ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி வார பலன் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம்னு பார்த்தோம்னா மேஷராசி செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்ரன் கண்ணீரில் கேது கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலிருந்து மீனத்துல ராகு செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போற இந்த வாரத்தில் இந்த வாரம் பார்த்தாலேனா முதல் நாளான எட்டாம் தேதி அன்னைக்கு திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் ஒருமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்த அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சுபகாரியங்கள் பண்ணுறதில்லை இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு பார்த்தேன்னா திருத்தியை அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழிகை இருக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடி இந்த திருத்தியை ஆரம்பிச்சு விடுறது அடுத்த நாள் காலத்தால் சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிகை வரலும் இருக்கு இதனால இது திருதினஸ் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டாள் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வளர் சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வளமை வேணும் என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகப் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோமே ஏன்னா ஒரு ஒம்போது பிரதர்ஷனம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோமே ஏனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் வர சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடியது அதனால வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் தேதி என்னைக்கு பார்த்தலையானால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாதய மகாதேவ் ஸ்ரீ மடத்தினுடைய ஹெட்டார் நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார் அந்த இதில் வரந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடிய பதினொன்னாம் தேதி சஷ்டி விரதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு சஷ்டி சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்ப நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்பவும் முக்கியமான ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி என்னைக்கு மிகவும் விசேஷம் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்துல நாலுலேருந்து இருந்து அஞ்சு திறந்தால் திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம் அதனால வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடிய இந்த வாரம் பார்த்தலையானால் சந்திராஷ்டம் பெரு ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வரும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாது பக்கத்தில் இருக்கக்கூ விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க சரி இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களும் மேஷம் அஸ்வனி பலனை இவருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் ஆரம்பிக்கும்போது பார்த்த இல்லையான்னால் கிரக மாலிகா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் இருக்குது என்ன அப்படின்னா சனி பகவான் கும்பத்தில் ராகு பகவான் மீனத்தில் செவ்வாய் மேஷத்தில் குரு ரிஷபத்தில் மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதனும் சுக்ரனும் அப்படியே இந்த எட்டு கிரகங்களும் வரிசையாக ஒரு ஆறு ராசிகளை எடுத்து கொண்டிருக்கிறது போல் அது வந்து கிரக மாளிகா யோகம் கண்டினியூஸாக இருக்கிறதுனால மாலைகள் தொடுத்தது போல் கிரகங்கள் மாலைகளை போல் தொடுத்திருப்பது வந்து கிரக மாலைகளை மாலிகா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த யோகம் வந்து இருக்கிறதுனால என்ன ஆகும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த செவ்வாய் பகவான் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார் தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியே போகிறதும் தன சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் நாலாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது இந்த வாரம் பார்த்தேலையானால் உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆட்சியில் இருந்தார் அதுக்கு அடுத்தது வந்து செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து குருமங்கல யோகம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே அதற்கு பிறகு பார்த்தேனால் திக்பலம் பெற்ற சுக்ர பகவான் இருக்கார் சனி பகவான் ஆட்சி பெற்று போய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்க எல்லா விதமான விசேஷங்களும் எது நினைத்தாலும் வெற்றிகரமாக நினைக்கக்கூடிய காலகட்டம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல ஏற்றம் இருக்கும் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறும் ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றில் இருக்க நீங்கள் நினைச்ச பதவியை அடைய முடியும் நினைத்த இடத்தை அடைய முடியக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தோம்னா புதிய வேலை தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது இந்த வாரத்தில் வந்து நல்லா எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு மூன்றாம் இடத்தில் சூரியன் தன் நட்பு வீட்டில் இருக்கிறது விசேஷம் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் குழந்தை பிற பிராப்திக்காக பா இருக்கிறவங்க குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதும் விசேஷம் இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நிகழ்வு நடக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்துக்கலையானால் சந்திர பகவான் பூச நட்சத்திரம் அதாவது கடகராசியில் ஆரம்பிக்கிறார் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கார்த்தால ஒம்பது மணி வரலும் சந்திர பகவான் கடகராசியில் இருக்கார் அதற்கு பிறகு அதாவது நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் இல்லை நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார் அதை தவிர திக்பலம் பெற்ற சுக்கரனோடு சேர்ந்துருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் அதாவது செ செவ்வாய் ஆட்சி சுக்ரன் திக்பலம் சந்திரன் ஆட்சி பலம் சனி ஆட்சி பலம் எல்லாமே ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம் இருந்தாலும் சனி பகவானின் பார்வை இருக்கிறதுனால புயோகம்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்குது இதே தவிர பார்த்தேலையானால் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி காத்தால் ஒரு மா சால் மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கார் இந்த அதாவது பதினொன்றாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார் உங்களுடைய பதவி புகழ் நல்ல ஒரு ஏற்றத்துடன் காணக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக என்ன கேதுவோட சம்பந்தம் ராகுவினுடைய பார்வை கேதுவோட சம்பந்தம் குருவுடைய பார்வையிலேயும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும் புதிய கடன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடன் அடையக்கூடிய பிராப்தம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சமசப்தமத்தில் சந்திர பகவான் வரும் சந்திர பகவான் சமசப்தமத்தில் பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏன்னா ஏழாம் இடத்தில் சந்திரபகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வந்து சூரியனுக்கு கிட்டத்தட்ட ஏழாம் இடம்னு சொன்னால் க அஷ்டமி சப்தமி அஷ்டமி அஞ்சாம் இடத்துல வந்துவிடுற சப்தமி அஷ்டமி அந்த காலகட்டம் வந்துடுறார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய போய் வணங்கிட்டு வாங்கும் போய் வணங்கிட்டு அவருக்கு வந்து உங்களால் முடிஞ்சு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வாங்கும் அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுப்போம்